சீமான் அவர்களை கண்டித்து வீரமரத்தி வேலுநாச்சியார், மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவர் நினைவிடம் கூட அந்த இடத்திலே கிடையாது. அந்த நினைவிடம் இல்லாமல் செய்தது யார்? சாட்டை துரைமுருகன் என்பவர். தேவர் சமுதாய இளைஞர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். பரவர் குலத்தை சேர்ந்தவங்க. அரண்மனை இருக்கு, வாரிசு இருக்கு. நாம பேசுறதா வரலாறு. அப்ப ஆண்ட வம்சம் யாரு? பள்ளர் சமூகம் தான். உடனடியாக கட்சியை விட்டு வெளியேறணும். பசும்பொன் என்ன உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா? ஒரு 30 தேதி பசும்பொனுக்கு வர்ற கமுதி வழியா வரணும், இல்ல மானாமதுரை வழியா வரணும். உண்மையிலே ஒரு ஆண்மகனா இருந்தா நீ வந்து பாரு. நான் அதை பாதி பேர் என் சாதிக்காரனா இருப்பான், என் ரத்தத்துக்கு என் ரத்தமா இருப்பான். நீயா அதிமுகவா திமுகவா எந்த கட்சி? சீமான் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். சாதியா அல்லது உன் கட்சியான்னு பார்த்தா சாதிக்கு முக்கியத்துவம் நிச்சயமா என் சமுதாயத்துக்காரன் கொடுப்பான். தமிழகத்தில் தேவர் சமுதாயத்திற்கு எதிராக தொடர்ந்து இருவேறு சமூகங்களுக்கு இடையிலாக ஒரு சாதிய மோதலை உருவாக்குகின்ற வகையில் தொடர்ந்து பேசி வருகின்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெறுவதாக இருந்தது. கடைசி நேரத்தில் மைக் செட், அதாவது ஒலிபெருக்கி வைப்பதற்கு அனுமதி இல்லை என்ற காரணத்தால் இந்த போராட்டம் தற்போது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் 3 கோடி சமுதாயமான மிகப்பெரிய சமுதாயம் தேவர் சமுதாயம். இந்த சமுதாயத்திற்கு எதிரான கருத்துக்களை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து பேசி வருகிறார். சீமானுடைய வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால், ஆரம்ப காலங்களில் கடவுள் மறுப்பு கொள்கை, அதாவது பெரியாரிஸ்டாக தன்னை காட்டிக் கொண்டார். அதன் பிறகு இலங்கையிலே இறுதி யுத்தம் நடந்த பிறகு சீபா ஆதித்தனார் அவர்களால் தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக தன்னை காட்டிக்கொண்டு ஆரம்ப காலங்களில் செல்கின்ற மாவட்டங்களில் எந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர் அதிகமாக பங்கெடுக்கிறார்களோ அந்த சமுதாயத்திலே பிறந்த மன்னர்களை பற்றி அல்லது தளபதிகளை பற்றி புகழ்ந்து பேசுவது வாடிக்கையாக வைத்திருந்தார். உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிவகங்கை சீமைக்கு வந்தால் வீரமரத்தி வேலுநாச்சியார், மாமன்னர் மருதுபாண்டியர்கள், ராமநாதபுரம் சென்றால் சேதுபதி மன்னர்களை பற்றி பேசுவது, நெல்லை சீமைக்கு வந்தால் பூலித்தேவரை பற்றி உயர்வாக பேசுவது, அதே போன்று மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்தால் அவர்களுடைய படைத்தளபதிகள் அந்த மன்னர்களை பற்றி புகழ்ந்து பேசுவதை ஒரு வாடிக்கையாகவே வைத்துக் கொண்டிருந்தார். காரணம் என்ன சொன்னால் ஓட்டு பொறுக்கி அரசியல் தான். இதையெல்லாம் பேசுவது என்ன என்று சொன்னால், அந்தந்த சமூகத்துடைய ஓட்டுகளை பெறுவதற்காக ஒரு ஓட்டு பிச்சை எடுப்பதை ஒரு வாடிக்கையாகவே சீமான் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சீமானுடைய கட்சியிலே ஆரம்ப காலத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருந்த முத்துக்குமார், தமிழ் தேசிய ஒரு போராளி, புதுக்கோட்டையைச் சேர்ந்த முத்துக்குமார் என்பவர், அவர்தான் ஆரம்ப காலங்களில் அந்த கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவர் நினைவிடம் கூட அந்த இடத்திலே கிடையாது. அந்த நினைவிடம் இல்லாமல் செய்தது யார்? இதே சீமான் தான். தன் கட்சிக்கு உழைத்த ஒரு மிகப்பெரிய போராளி. இன்னும் சொல்ல போனால் வேலூர் சிறைச்சாலையில் இருந்து விடுதலை புலிகளை தப்பிக்க வைத்தவர். முத்துக்குமாரை பற்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட முத்துக்குமாருடைய நினைவிடம் கூட புதுக்கோட்டையில் இல்லை. அதை இல்லாமல் செய்தது யார்? ஒருவேளை முத்துக்குமார் நினைவிடம் அந்த இடத்துல இருந்தால் முத்துக்குமாருக்கு பேரும் புகழும் கிடைத்துவிடும் என்ற ஒரே காரணத்தினால் அவருடைய நினைவிடத்தை கூட முற்றிலுமாக அகற்றியதற்கு ஒரு காரணமாக இருந்தது இதே சீமான் தான். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சாட்டை துரைமுருகன் என்பவர் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த சாட்டை துரைமுருகன் தான் முத்துக்குமாருடைய மனைவியை மறுமணம் செய்தவர். ஏன் அவனுக்கு தெரியாதா? சாட்டை துரைமுருகனுக்கு வாய்களையே பேசுறானே, அவர் நல்லாவே தெரியும் சாட்டை துரைமுருகனுக்கு. ஏன் அவன் நினைச்சிருந்தா அந்த நினைவிடத்தை பெருசாக்கி இருக்கலாம்ல. சொந்த கட்சிக்கு உழைத்தனுடைய ஒரு தமிழ் தேசிய போராளியுடைய நினைவிடத்தை கூட காப்பாற்ற முடியாத சீமான் வந்து மற்றவர்களுக்கு வாய்களையே பேசுவது ஏன் தான் கேள்வி. அதே அவர் சீமான் பேசியது என்ன? இதை இந்த சமூகம் புரிஞ்சுக்கணும், தேவர் சமுதாய இளைஞர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன சீமான் நோக்கம்? பள்ளத்தில் இருந்து பள்ளத்தை சமன் செய்து சீர் செய்து விவசாயம் செய்து வாழ்ந்த பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்ற முறையில். அதை மட்டுமல்ல, பள்ளத்திலிருந்து பள்ளங்களை சீரமைத்து வேளாண்மை செய்து வாழ்ந்தவர்கள் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாண்டியர்கள் என்பதோடு அவர்கள் தான் இந்த நாட்டை ஆண்டவர் என்ற ஒரு அடிப்படையிலே தொடர்ந்து சீமான் பேசி வருகிறார். அதற்கு ஏதாவது வரலாறு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வரலாறு நிச்சயமாக சீமான் இடத்துல கிடையாது. நான் சொல்கிறேன் வரலாறை பற்றி. புதுக்கோட்டை எடுத்துக்கொண்டால் தொண்டமான் மன்னர் ஆண்டு வந்தார். இன்றைக்கும் தொண்டமானுடைய வாரிசு இருக்கிறது. புதுக்கோட்டையிலே அரண்மனை இருக்கிறது. கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். நீங்க சிவகங்கை சீமைக்கு வந்தோம் என்று சொன்னால் வீரமரத்தி வேலுநாச்சியாருக்கு முன்பாக முத்துவுடைநாத தேவர், அதன் பிறகு மனைவி வீரமரத்தி வேலுநாச்சியார், வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் ஆண்டார்கள். அதன் பிறகு அவங்க ரெண்டு பேருமே மறவர் குலத்தை சேர்ந்தவங்க. அதன் பிறகு மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் ஆண்டார்கள் சிவகங்கை சீமை. அவர்கள் அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், வகுப்பை சேர்ந்தவர்கள். அதே போன்று சேதுபதி சீமைக்கு, அதாவது வந்து முகமை ராமநாதபுர சீமைக்கு வந்தோம் என்று சொன்னால் கிழவன் சேதுபதி, ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி, இவர் எல்லாமே மறவர் குலத்தை சேர்ந்தவர்கள். அதே போன்று நெல்லைக்கு வந்தோம் என்று சொன்னால் இப்போ தென்காசி மாவட்டமாக இருக்கிற நெற்கட்டான் செவல் அந்த பகுதி, அந்த அதை ஆண்ட மாமன்னர் பூலித்தேவர் அவர்கள் வந்து மறவர் குலத்தை சேர்ந்தவர்கள். அங்கேயும் அரண்மனை இருக்கிறது. இப்படி எங்க பார்த்தோம் சொன்னா அரண்மனை இருக்கு, அவருடைய வாரிசுகள் இருக்கு. இவங்க எல்லாருமே தேவர் சமூகத்தை தான். கள்ளர், மறவர், அகமுடையர், வல்லம்பர் எல்லாமே தேவர் சமூகம் தான் என்பதற்கு ஒரு ஆதாரம் இருக்கு. கல்வெட்டுகள் இருக்கு, நூல்கள் இருக்கு, ஆதாரம் இருக்கு, அரண்மனை இருக்கு, வாரிசு இருக்கு. இத்தனை இருக்கிற நாங்க ஆண்ட சமூகம் பாண்டிய வம்சமா? ஒரு ஆதாரங்கள் இல்லாத, அதாவது அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியங்கள்ல ஏதோ ஒரு பாடல் வரிகள்ல வரக்கூடிய ஒரு வார்த்தைகளை அல்லது ஒரு வரிகளை எடுத்துக்கொண்டு அதுல வரக்கூடிய செய்திகளை வச்சுக்கிட்டு நாங்க தான் ஆண்ட பரம்பரை பாண்டியர் வம்சம் என்று ஒரு சிலர் தூண்டுகின்ற வகையில், அதாவது சாதிய முதலை தூண்டுகின்ற வகையில் வேற சமூகத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து முகநூல் போன்ற இணையதளங்கள்ல ஒரு சண்டையை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இணையதளத்தை பார்த்தோம்னா முகநூல், வாட்ஸ்அப் போன்ற தளங்கள்ல யார் பாண்டியர், யார் ஆண்டவங்க, யார் ஆண்ட வம்சம் அப்படிங்கிற ஒரு பெரும் சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த ஓட்டு பொறுக்கி சீமான் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, எல்லா மேடைகளிலும் போய் பாண்டியர் குலம் என்றாலும் சரி, ஆண்ட வம்சம்னாலும் சரி, அது பள்ளர்கள் தான், பள்ளர் வகுப்பை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு துணியில பேசிக்கிட்டு இருக்காரு. இது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல தேவர் சமுதாயத்துக்கும் பள்ளர் வகுப்புக்கும் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு நட்பு ரீதியா எல்லாரும் நல்ல நல்ல முறையில நாங்க பழகிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய முதல உருவாக்குற ஒரு நோக்கத்தை தான் இன்னைக்கு சீமான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சீமானுடைய வேலை என்ன தெரியுமா? அவர் அருகில் இருக்கக்கூடிய நெருங்கிய ஒரு நிர்வாகிகள்ட்ட பேசுறது ஒரு செய்தி தான். நாம பேசுறதா வரலாறு, நாம எதை பேசுறோமோ அதுதான் நாளைய வரலாறு. அப்படிதான் எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்கிறான். அதனால சீமான் நோக்கம் என்ன? நாம சொல்றதுதான் வரலாறு. அப்ப ஆண்ட வம்சம் யாரு? பள்ளர் சமூகம் தான். அவங்க தான் பாண்டியர் வம்சம் சொல்லி நாம இன்னைக்கு பேசுறோம்ல, நாளைக்கு அது வரலாறா மாறட்டுங்கிற நோக்கத்தை அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. அது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு சீமானுடைய கட்சியில இருக்கக்கூடிய தேவர் சமுதாயம் கிட்டத்தட்ட பெரும்பகுதி நம்ம தேவர் சமுதாயம் தான் இருந்துட்டு இருக்காங்க. முதல்ல இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட போலியான ஒரு ஏமாற்றுக்காரன் பின்னாடி போறவன் தேவர் வகுப்பு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் புரிந்து கொண்டு சீமானுடைய கட்சியை புறக்கணித்து உடனடியாக கட்சியை விட்டு வெளியேறணும். அது மட்டும் இல்ல, சமீபத்துல இளைஞர்கள்லாம் ஒரு சில இளைஞர்கள்லாம் முகநூல்ல பேசுறதும் சரி இணையதளங்களை பேசுறேன் நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன பேசுறாங்கன்னா, எங்களுக்கு எதிராக பேசிவிட்டு, எங்களுக்கு எதிராக கருத்துக்களை கூறிவிட்டு, இருவேறு சமூகத்துக்கு மோதலை உருவாக்கி விட்டு, நீ ஒருவேளை பசும்பொன்னுக்கு வந்தா உன்னை நுழைய விட மாட்டோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்தா, பசும்பொன் என்ன உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா, நான் வர்றேன் சந்திச்சு பார்ப்போம் அப்படின்னு நீ பேசுற. நீ மேடையில வேணா வீர முழக்கத்தோட வீர முழக்கப்படலாம், களத்துக்கு வந்தா நிச்சயமா நீ தோத்து போயிடுவ. நான் நேரடியா உனக்கு சவால் வர்றேன். நீ மோதணும் முடிவு பண்ணிட்டுன்னு சொன்னா நீ தேதியை சொல்லு. அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னுக்கு வர்ற, நீ வா. ஆனா தேதியை சொல்லு, எந்த நேரம்னு சொல்லு. அக்டோபர் 30ஆம் தேதியா 29ஆம் தேதிங்கிற தேதியை முடிவு பண்ணு. முதல்ல முடிவு பண்ணிட்டு நேரத்தை குறிப்பிடு. பசும்பொன்னுக்குள்ள வந்து நீ நேரத்தை குறிப்பிட்டு வா. ஒண்ணு கமுதி வழியா வரணும், இல்ல மானாமதுரை வழியா வரணும். இந்த ரெண்டு வழியில எந்த நேரத்துக்கு வரணுங்கிறத நீ குறித்து முன்கூட்டி அறிவிச்சுட்டு, நீ உண்மையிலே ஒரு ஆண்மகனா இருந்தா நீ வந்து பாரு. நாங்க மோதல விரும்பல, நீ மோதல முடிவு பண்ணா நீ வந்து பாரு, சந்திச்சு பார்ப்போம். எங்களை தாண்டி நீ பசும்பொன்னுல நுழைஞ்சிட்டு சொன்னா நீ அப்புறம் பேச வந்து மேடையில பேசு. உனக்கு ஆண்மை இருந்தா தைரியம் இருந்தா நீ அறிவிச்சுட்டு வா. மோதல நாங்க விரும்பல, நீ மோதி பார்க்க நீ முடிவு பண்ணா சந்திக்க நாங்க ரெடியா இருக்கிறோம். அது எந்த மாற்று கருத்தும் இல்ல. தேவர் சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம். ஆக நீ வரக்கூடிய படைகளை திரட்டிட்டு வந்தீன்னு சொன்னா அதுல பாதி பேர் என் சாதிக்காரனா இருப்பான், என் ரத்தமா இருப்பான் அப்படிங்கிற நீ முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், தேவர் சமுதாயம் மட்டுமல்ல, எந்த சமூகமா இருந்தாலும் பசும்பொன்னுக்கு வரலாம், ஐயாவை வணங்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னா அவர் கடவுளுக்கு நிகரானவர். ஏழாம் படை முருகனுடைய முருகனா நாங்க வணங்குறோம். நீ வரலாம், உனக்கு உரிமை உண்டு. ஆனா எங்களுக்கு எதிராக பேசிட்டு வந்தா நிச்சயமா அனுமதிக்க மாட்டோம். அங்க வர்றதுக்கு நீ யார் தடுக்கிறதுன்னு கேட்டா, தேவர் திருமணருக்கோ அல்லது மாமன்னர் பூலித்தேவருக்கோ வீரமங்கை வேலுநாச்சியாருக்கோ மாமன்னர்கள் மருதுபாண்டியருக்கோ இல்ல 1000 ஆண்டுகள் கடந்து நிற்கக்கூடிய அந்த பெருவுடையார் கோயிலை கட்டாரு ராஜராஜ சோழ தேவர் அவருக்கோ, இது வாழைக்குவேலி அம்பலத்திற்கோ அல்லது கல்வி காவலர் பி கே மூக்கையா தேவர் அவர்களுக்கோ, ஆக யாருக்கு ஒரு பிரச்சனை அவருடைய படங்களுக்கு அல்லது சிலைகளுக்கு ஒரு சிறு அவமதிப்பு ஏற்பட்டால் வீதியில வந்து இந்த சமுதாய மக்களை திரட்டி போராட்டம் நடத்துறது யாரு? நீயா? அதிமுகவா? திமுகவா? எந்த கட்சி? ஒரு கட்சியும் கிடையாது. சமுதாய இயக்கங்கள் தான். அப்படிப்பட்ட சமுதாய இயக்கங்களுக்கு நிச்சயமா முன்னுரிமை இருக்கு. அந்த முன்னுரிமையின் அடிப்படையில தான் நாங்க சொல்றோம், பசும்பொன்னுக்கு எங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை. எங்களை மீறி வந்த உள்ள நுழைய நினைச்சினா நிச்சயமா உன்னை உள்ள நுழையதுக்கு விடவே மாட்டோம். அதனால சீமான் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அதாவது வந்து பல்லர்கள் தான் பாண்டியர்கள், பாண்டியர்கள் அவர்கள் தான் இந்த நாட்டை ஆண்டவர் என்ற துணியில பேசுறத சீமான் வந்து வாபஸ் பெறணும், மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்டா நாங்க எதையும் செய்ய போறதில்ல. தாராளமா நீ வரலாம், பசும்பொன்னுக்கு வரலாம், சாமியை கும்பிடலாம், நல்லபடியா நீ வெளியே போகலாம். அதை மீறி நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் வந்து பார்ப்பேன் அப்படி சவால் விட்டா நீ நைட்ல சரக்கு அடிச்சு நீ சவால் விடுறது எனக்கு நல்லா தெரியும். நரம்பு புடைக்க பேசுறது, இளைஞர்களை திரட்டுறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா வரக்கூடிய இளைஞர்கள் பாதி பேர் எங்கால் தான் இருப்பான். சாதியா அல்லது உன் கட்சியான்னு பார்த்தா சாதிக்கு முக்கியத்துவம் நிச்சயமா என் சமுதாயத்துக்காரன் கொடுப்பான், என் ரத்தம் கொடுக்கும். அப்படி மீறி நீ ஒரு படைகளை திரட்டிக்கின்னு மன்னிப்பு கேட்காம உள்ள வர நினைச்சீங்கன்னா 30ஆம் தேதி எந்த நேரத்துக்கு எந்த வழியா வரும்ங்கிறது முன்கூட்டியே சொல்லிடு. அது கமுதியா அல்லது பானாமரியா, ரெண்டு வழிதான் இருக்கு. ரெண்டு வழியில நீ தெரிவிச்சுட்டு வா, நான் சவால் விடுறேன். தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவையின் சார்பில் முத்தையா தேவர் சொல்றேன், நீ ஆம்பளையா இருந்தா சவால் விட்டு வா, நீ எப்படி எங்களை மீறி போறோம் அங்க போய் பசுமனுக்கு போறேங்கிறத பார்ப்போம். அதே நேரத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் சொன்னா மைக் செட்டு நிச்சயமா இருக்கணும், ஒளிபெருக்கி இருக்கணும். அதுக்கு அனுமதி இல்லாத நீங்க இங்க பேசிட்டு போகணும்னு ஒரு ஆய்வாளர் சொல்றாரு. இது எப்படி எடுத்துக்கிறேன்னு எனக்கு தெரியல. அதனால விரைவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நெல்லையில நிச்சயமா நடத்துவோம் என்று சொல்லி இயக்கமான தமிழ்நாடு தேவர்கள் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.